நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் வேலூர் தீர்த்தகிரி கோவில். முருகர் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி டூ ஃபீட்டு இவர். ஸோ சுத்தூரம் வந்து மலை.
அர்ச்சனை செய்யும் பக்தர்கள் மூலஸ்தான திருக்கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் வேலூர் தீர்த்தகிரி முருகன்.
அன்னதானத்திற்கு நன்கொடை அளிக்கும் பக்தர்கள் நன்கொடை அளித்து ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிற ஒரு முருகன் இவர். ஸோ அவரோட சிலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது கோயிலோட முகப்பு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது வந்து பக்கத்துலேயே மலை, மலை மேலே தான் இருக்குது. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல. ஸோ ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கேருந்து மூலவர் வந்து இன்னொரு இடத்துல இருக்கார். அவ்வளோ சூப்பராக இருக்காங்க பார்க்கறதுக்கு. Thank you.